பொதுவாக ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் புதுசாக ஆரம்பிக்கிற நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு பிரபல தொலைக்காட்சியில் போன வருஷம் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தாங்க பிக்பாஸ். இந்த நிகழ்ச்சியும் சரி, இதில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களும் சரி, உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆனாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சதுங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் தாங்க. அந்த மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே நமக்கே இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு தோணும். கொஞ்ச நாளாக இந்த BIGG BOSS SEASON 2 எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த BIGG BOSS SEASON 2 அடுத்த மாதம் ஆரம்பிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்குங்க. இந்த தகவலை தெரிஞ்சதும் ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த BIGG BOSS சீசன் 2ஓட ப்ரோமோவை தொலைக்காட்சியில் இப்போ திரும்ப போட்டு போட்டு காட்டி நம்ம ஆர்வத்தை தூண்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு BIGG BOSS SEASON 2 மேலே இருக்கிற எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. இப்படி இருக்கும்போது BIGG BOSS சீசன் 2ஓட டீசர் வெளியாகிருக்குங்க. இந்த டீசர் வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் ஃபர்ஸ்ட் சீசன் அளவுக்கு இந்த வீடியோலன்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் BIGG BOSS SEASON 2 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நிகழ்ச்சியை கலாய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ இப்போ இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. யார் என்ன கலாய்ச்சா என்னங்க, இந்த BIGG BOSS சீசன் 2வை பார்க்க மக்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த BIGG BOSS SEASON 2 பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.